போடு.
கரூர் வந்திருக்காங்க.
ஏய் கிளம்பு கிளம்பு. முன்னாடி போயிரு, முன்னாடி போய் இறக்கி விடு, முன்னாடி போய் இறக்கி விடு வண்டியை. வண்டியை நிப்பாட்டு பாய்.
108 எங்கிருந்தாலும் மெடிக்கல் கேம்புக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். எல்லாருமே வந்துட்டாயா?
மாடு கொஞ்ச நேரம் வெளில விட வேணாம்.
ஆஹா,
கமிட்டி கொஞ்ச நேரம் இருங்க, பொறுமையா கொஞ்ச நேரம் இருங்க.
தம்பி மாட்டு அங்க இருக்கு தம்பி.
எப்ப ஆம்புலன்ஸ் வழி விடுங்கப்பா.
ஆட்டங்கள் ஆட்டம் காட்டுதுடா. அதான் ரவுண்ட் அடிக்குது. ரவுண்டு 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 ரவுண்டு. இங்கிட்டு வராத, இங்கிட்டு வராத, ஓசியில ஓட்ட இங்கிட்டு வந்துடாத.
அண்ணே, இந்த 108 போறதுக்குலாம் வழி விடுங்க.
எப்ப அந்த ஆம்புலன்ஸ் வழி விடுங்கப்பா.
ஆம்புலன்ஸுக்குலாம் வழி விடுங்க தயவு செய்து. ஆம்புலன்ஸ்
மலைச்சாமி மலைச்சாமி மறுபடியும் மலைச்சாமி
எப்பா வண்டியை எடுப்பா, மாட்டை அவரு டக்குனு எடு.
அவுத்தர் அவுத்தர் அவுத்தர்.
காயம் பட்டிருக்கு. அவர் கூட வந்து கொஞ்சம் வாங்க, மெடிக்கல் டீம் மருந்து.
ஏய் கரடி கருப்பு.
சூப்பர் சூப்பர் மாடு, அருமையான மாடு, புடிச்சு பாரு. அடுத்தது மாடு அவுத்துருந்தானே.
ஏப்பா
ஆம்புலன்ஸ் கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, 108 கொஞ்சம் சீக்கிரம்
பிஜிஎஸ்
வண்டி உள்ள அப்புறம் ஸ்டேஷன் கொண்டு வர.
வாங்க,
கீழே வளவு பிபிஎஸ் கேரி அவுட்றாப்பா.
என்ன வண்டி ஏற முதல்ல, வண்டி ஏற முதல்ல.
108 கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, 108
ஏய் இந்த வண்டி எடுப்பா. இந்த வண்டி யாருப்பா இருக்குது? ஏய் இந்த வண்டி யாருப்பா இருக்கா? டிரைவர் யாருப்பா?
108 கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, 108 கொஞ்சம் 108
வண்டி எடுப்பா முதல்ல. வண்டி அடிய வெளியே போய் இஷ்டத்துக்கு கூடாது. வண்டி
108 வந்திருந்தாலும் மெடிக்கல் கேம்புக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
வாமட்டி வடகால செல்வம்பா.
ரைட் சைடு உள்ள மெடிக்கல் கேம்புக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஜிபிஎஸ் கேரி ஆகுதுப்பா.
வழி விடு. எப்ப ஆம்புலன்ஸ் வழி விடு. சார்பியா ஏய் டாடா போடா.
ஏய் ஸ்கார்பியா
ஏய் சாமி போடா. ஆம்புலன்ஸ் வழி விடு. வழி விடுப்பா. எல்லாம் சொல்றீங்க, ஆம்புலன்ஸ் வழி விட மாட்டீங்க.
இந்த ரெண்டு மாடு புல்லட் எடுமா, கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ.
போச்சா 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 போச்சா.
ஆனா உட்கார்ந்தா குத்துமியா அந்த மாடு. அட உட்கார்ந்தா குத்துமியா.
ஏ உட்கார்ந்து ஓடியா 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 பாப்பா ஓடி.
எப்படி இந்த பேரிக்கார சாச்சிருவாங்க இன்னைக்கு, பேரிக்கார சாச்சிருவாங்க.
ஏய் பேரிக்காடு இறங்குப்பா தம்பி, சாய போது இறங்கு மொத்தமா.
அண்ணே இந்த சேப்பு கார்டு மாடு அவுத்து வந்தானே சதுரகிரி அவரே.
புதுக்கோட்டை மாவட்டம் ஏவிஎம் பாபு மாடு. புதுக்கோட்டை மாவட்டம்
புதுக்கோட்டை மாவட்டம் கோவில்பட்டி ஏவிஎம் பாபு மாடுப்பா.
பாபு மாடியா. ஓடி போ. புதுக்கோட்டை மாவட்டத்துக்கே பெருமைடா. ஏவிஎம் பாபு மாடுடா. தொட்டு பாரு, தொட்டு பாரு.
திருச்சி மாவட்டம் துவாக்குடி பொன்ரவி காலை.
சொல்லுங்க அவரு. கீழே இறங்க, பேரிக்காடு பேரிக்காடு கீழே இறங்க. ஐயோ நொறுக்குதுடா.
59 85 15. சீக்கிரம் ஊர் அப்புறம்.
நேரத்தில் அவுத்துக்கிறோம், நிக்காத. டைமிங் முடிய போகுது. ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கு. இன்னும் அங்கேயும் தொழுவத்துலயும் அவ்வளவுதான், 10 மாடு தான் இருக்கு. போக முடியாது. 12:45 மேல
என்னுடைய அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்த கோடான கோடி ட்ரெய்லர் வந்து மிக சிறப்பாக செய்து கொடுத்த அருமை அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.
இந்த வண்டி அப்படியே கொண்டு வாப்பா, போட்டோ எடுத்து.
சிவா, உன் வண்டியை பின்னால கொண்டு வா. கொண்டு வந்து நாட்டார்கள் எழுதிட்டு போய் இறங்கி.
ஏய் போடு.
கரூர் வந்திருக்காங்க. கணேஷ் மாடுதான்.
ஏய் கிளம்பு கிளம்பு தம்பி.
மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டின் உரிமையாளர்கள் புகைப்பட கலைஞர்கள் வருகை சந்தித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும்.
ஏப்பா ஏய் மாடு பிடிச்சிட்டு போப்பா, டைமிங் முடிஞ்சு வச்சு வித்த காட்டுறதுக்கு நேரம் இல்லப்பா இது.